Hello viewers, சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். இனிமேலாவது அவதானமாக நடந்து கொள்ளுங்கள். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். எவ்வளவு அன்போடு அணைத்தாலும் கத்திக்கு வெட்டத்தான் தெரியும். அதுபோலத்தான் சில உறவுகளும் எவ்வளவு அன்பாக நாம் இருந்தாலும் காயப்படுத்தி விடுவார்கள். 2 நாள் பழகினாலே நம் மனதை புரிஞ்சிக்கிறவங்களும் இருக்காங்க. வருஷக்கணக்கா பழகியும் நம்மை புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்க. விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட தன்மானம் முதன்மையானது. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, அவர்கள் உன்னை தேடி வரும் அளவுக்கு. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். தேவையற்ற உறவுகளிடம் நீ காட்டும் அன்பையும் உபசரிப்பையும் உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடத்தில் காட்டிப்பார். உன் வாழ்வில் அன்பின் உருவத்தினை உணர்வாய். வாழ்க்கையில் விட்டுப்போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். ஏனென்றால் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்படியானவர்களோடு சேர்ந்து வாழும்போது மனதில் முன்பிருந்த அதே அழுக்கு மீண்டும் மீண்டும் வெளிவரத்தான் செய்யும். நலம் விசாரிக்கவே யோசிக்கும் நன்றி கெட்ட உறவுகள் நம்மை பற்றி புரளி பேசும்போது யோசிப்பதே இல்லை. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என நினைப்பது முட்டாள்தனம். அவருக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. ஆகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். விட்டு கொடு, உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டு விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியம் உன் தன்மானம் என்பதை புரிந்து கொள். சில உறவுகளிடத்தில் யோசித்து பேச வேண்டியிருக்கும், சில உறவுகளிடத்தில் பேசவே யோசிக்க வேண்டியிருக்கும். உறவுகளிடத்தில் அவதானமாக இருங்கள். உன் உணர்வுகளை மதிக்காத இடத்தில் உரிமைக்கு மட்டும் இடமளிக்காதே.
எல்லோரிடமும் சிரித்து பேசலாம், ஆனால் மனசுக்கு பிடித்த ஒருவரிடம்தான் அழுது பேச முடியும். அதுதான் உண்மையான உறவு. உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிசமோ, அவரே உன் உண்மையான உறவு என்பதை புரிந்து கொள். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். பாசம் வெய்யுங்கள், தவறில்லை. ஆனால் பைத்தியமாக ஆகிவிடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். பாசம் எது வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது ஒரு தருணத்தில். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையா இருக்கிறவங்களுக்கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோருக்கிட்டையும் காட்டி நம்ம மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும் பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள்தான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். முகமா முகமூடியா என்று தெரியாமலே பழகிக்கொண்டு இருக்கிறோம் பல மனிதர்களுடன்.
உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதில்லை, ஊமையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும். எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம், அவங்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. உனக்கு உண்மையாயிருக்கிறவங்களுக்கு மட்டும் நீ உண்மையாயிரு. அதை விட்டுட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாயிருந்தா நீ நல்லவனில்ல, முட்டாள். சொந்தங்கள் வேண்டுமென்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். காரணம் பணம். இன்று பழகுவார், நாளை விலகுவார். உறவு தொடங்கும் முன்பே பிரிவதற்கும் தயாராகிக் கொள்ளுங்கள். போலியான உறவுகள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் தான் பேசுவார்கள். அவதானமாக இருப்பதே நல்லது. எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீங்கள் மூன்றாவது மனிதராகி விடுவதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே கழன்று விடும் முகமூடிகளை முகமென்று நம்பியிருக்காமல் எல்லாவற்றையும் அனுசரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று ஊமையாக இருந்து விடாதே, மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு அந்த உறவு வராது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி பாருங்கள். அடிக்கடி அக்கறையோடு தொடர்பு கொள்பவர்களின் எண்ணிக்கை சற்றே குறைய ஆரம்பித்துவிடும். ஒட்டாத உறவுகளை நம்பி உடைந்து போகாதே. உண்மையாய் உன்னை நேசித்திருந்தால் உன்னை உதாசீனப்படுத்தி சென்றிருக்க மாட்டார்கள். கவலையை விட்டு தள்ளு. தனியாக வந்தோம், தனியாகத்தான் போய் சேரப்போகிறோம். இடையில் வந்தவர்கள் இடையிலேயே பிரிகிறார்கள் என்று மனதை தேற்றிக்கொள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எல்லா விதமான உறவுகளின் பின்னணியிலும் ஒருவரது சுயநலம் இருக்கத்தான் செய்யும். சுயநலம் இல்லாத உறவென்பது சாத்தியமற்றது. ஆனாலும் வாழ்ந்து போராடுங்கள், போராடிக்கொண்டே வாழாதீர்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.